பொதுக்காலம் 21ஆம் வார செவ்வாய்க்கிழமை. முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள். அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 23, இறை திருவசனங்கள் 23 26 முடிய. கோவில்கள் தான் எத்தனை வகை, சாமிகளுக்குத்தான் எவ்வளவு வேலை. பணக்கார பக்தர்கள், பணக்கார சாமி, தெருவெல்லாம் பிச்சைக்காரர்கள். ஏழை குடியானவர்களுக்கோ ஏழை கடவுள், ஏறெடுக்க யாரும் இல்லை. சில்லறை தேராத கோவிலெல்லாம் கல்லறை தோட்ட பேரமை. சாமிகளுக்குள் கூட ராசியான சாமி, ரகசிய சாமி பேதம். ஆடம்பரங்களும் அணுகுமுறைகளும் சடங்குகளும் விளம்பரங்களும் சாமி தந்ததா, சாமி பெயரால் ஆள்பவன் தந்ததா? உள்ள கோவிலில் உள்ள கடவுள் எல்லாம் கடந்தவர், எல்லைக்குள் இல்லை. ஏற்போமா?